أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم أنفعني وعلمتني وعلمني ما ينفعني وزدني علما. السلام عليكم ورحمة الله وبركاته. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அருளாலையும் கருணையாலையும் நான் இன்று சுன்னாவை பின்பற்றுவதன் முக்கியத்துவம், அதை குறித்து சில நற்குறிப்புகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இங்கு வந்திருக்கேன். அன்பான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறை, அதாவது சுன்னா, முஸ்லிம்களின் வாழ்க்கையை ஒளிர வைக்கும் பாதையாகும். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், அல்லாஹ்வை ரசூலுல்லாவில் ஒரு சிறந்த முன்மாதிரி உண்டு. சூரா அஹ்ஸாப் 33:21. இதன் மூலம் நமக்கு தெரிகிறது, சுன்னா என்பது வெறும் விருப்பமானதாக அல்ல, அது ஒரு வழிகாட்டும் மொழி. சுன்னாவை பின்பற்றும் மக்களுக்கு அல்லாஹ் தரும் சிறப்புகள். 1. அல்லாஹ்வின் அன்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வழியை பின்பற்றுவது அல்லாஹ்வின் அன்பை பெறும் நேரடியான வழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினர், நீங்கள் அல்லாஹ்வை நேசித்தால் என்னை பின்பற்றுங்கள், அப்போது அல்லாஹ் உங்களை நேசிப்பான். 2. பெரும் நன்மை மற்றும் பலன்கள். பரக்கா. வாழ்க்கையில் அமைதி, குடும்பத்தில் இணக்கம், செயல்களில் வெற்றி. 3. கியாமத் நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாத், சாற்றுதல். சுன்னாவை உயிர்ப்பித்தவர்களுக்கு இந்த பெரும் சிறப்பானது வழங்கப்படும் என்று பல ஹதீஸ்கள் கூறுகின்றன. சுன்னாவை இன்று மக்கள் ஏன் பின்பற்றுவதில்லை? 1. சுன்னாவின் மதிப்பு, பலன்கள், அதை பற்றி முழுமையாக மக்கள் அறியாததால் மக்கள் பின்பற்றுவதில்லை. 2. உலக வாழ்க்கை, துன்யாவின் முன்னுரிமை. வேலை, படிப்பு, சமூகம், வாழ்க்கை அழுத்தம் இவைகளால் இஸ்லாத்தை பின்பற்ற நேரமில்லை என்று எண்ணப்படுகிறது. 3. பொது கலாச்சாரம், மாடர்ன் கல்ச்சர், அதன் தாக்கம். மேற்கத்திய வழக்கங்கள் இஸ்லாத்தை விட மேலானவை என்று எண்ணும் மனப்போக்கு. 4. சோம்பேறித்தனம் மற்றும் அலட்சியம். பலருக்கு நல்லது என்ன என்று தெரிந்தும் செயல்படுத்துவதற்கு சோம்பல். 5. சுன்னாவை மிக்க கடினமாக எண்ணுதல். ஆனால் உண்மையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை முறையும் சுன்னாக்களும் மிகவும் எளிதானது மற்றும் அழகானதும் கூட. சுன்னாவை எவ்வாறு நம் தினசரி வாழ்க்கையில் அமல்படுத்துவது? 1. சிறிய சுன்னாக்களிலிருந்து தொடங்குங்கள். பள்ளிவாசல் செல்லுதல், சலாம் சொல்லுதல், மிஸ்வாக் பயன்படுத்துதல், வலது கையால் உணவருந்தல், பிறரிடம் சிரித்து பேசுதல், தூங்கும் முன் ஆயத்துல் குர்சி மற்றும் 3 குல் சூறாக்கள், குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் ஹுவல்லாஹு அஹத், இவை மூணும் ஓதிவிட்டு பிறகு தூங்குதல், எதை தொடங்கினாலும் பிஸ்மில்லாஹ் கூறுதல், இவைகளெல்லாம் மிகவும் எளிதானது, ஆனால் நன்மை அதிகம் கிடைக்கும்.
2. குடும்பத்துடன் சுன்னாவை கற்பித்தல். குடும்பத்தில் சுன்னா வாழ்க்கை வளர்ந்தால் அல்லாஹ்வின் பரக்கத் உண்டாகும். 3. சுன்னா சிரமம் என்று அழகு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சுன்னா நம் வாழ்க்கையை பாதுகாக்கவும் எளிதாக்கவும் தான் உதவும். நம் வாழ்க்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவை பின்பற்றும் போதுதான் நம் வாழ்வில் நாம் நிறைவையும் நோக்கத்தையும் அடைவோம். எனவே இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற வேண்டுமானால் சுன்னா வழியே சிறந்த வழியாகும். அதனால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு சுன்னாக்களை அறிந்து அதை பின்பற்றும் பரக்கத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். வாக்கிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.